கடகராசிக்காரர்களே, உங்களது வாழ்க்கையில் இனி கிரக நிலவரங்கள் என்னென்ன பலன்களை கொடுக்குது, இதிலிருந்து நாம் என்ன சரியாக பயன்படுத்தி நம் வாழ்க்கையை முன்னேற்றிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு சின்ன எளிமையான முறையில் சொல்கிறேங்க. கடகராசிக்காரர்கள் எப்பொழுதும் நேர்மைக்கு சொந்தக்காரர்களாக இருப்பீங்க. எந்த சூழ்நிலையிலையும் நேர்மையை தவறவே மாட்டீங்க, நேர்மையாக தான் இருப்பீங்க. தப்பு செஞ்சிட்டேன் அப்படின்னாலும் உறுதியாக ஆமாம் நான் தான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லுவீங்க. யாராவது தப்பு செஞ்சிட்டாலும் அதையும் நேர்மையாக சொல்லுவீங்க, நீங்கள் தப்பு தான் பண்ணியிருக்கீங்கன்னு. அந்த அளவுக்கு ஒரு ஒழுக்கமானவர்கள், நேர்மையானவர்கள். இதனால் நிறைய பிரச்சனைகளையும் சந்திச்சிருப்பீங்க. ஏன்னா போலியாக நடிக்க தெரியாது, நடித்து வாழணுன்ற ஒரு அவசியம் இல்லைன்னு சொல்லுவீங்க. மற்றவங்க கிட்ட நடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிற ஒரு நேர்மையான உள்ளம் படைத்தவர்கள் நீங்கள். இந்த குணம் இறைவனுக்கு பிடிக்கும். ஆனால் மக்களுக்கெல்லாம் எப்படி பிடிக்கும்? மனுஷங்களுக்கு பிடிக்காது. அதனால தான் நிறைய இடத்துல பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருக்கீங்க. இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு துணையாக தாங்க இருந்துட்டு இருக்காரு. கடகராசிக்கு இறைவனால் அனைத்து நன்மையிலும் நடந்துட்டு இருக்கும். ஆனால் மனுஷங்க உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. உங்களை வாழ விடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. உங்களை பார்த்து பொறாமப்படுவாங்க. உங்களை கீழே விழணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் ஏற்கனவே விழுந்ததை விட இன்னும் பலமாக விழுந்து எந்திரிக்க முடியாத அளவுக்கு இருக்கணும், கஷ்டப்பட்டுட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலேயே தாங்க இன்னைய வரைக்கும் நிறைய பேர் உங்கள் கூட இருந்துட்டு இருக்காங்க. அவங்கள உங்களால் புரிஞ்சிக்கவே முடியாது. இவங்க இப்படிப்பட்டவங்களா அப்படின்னு உங்களுக்கு தெரியாது. ஏன்னா உங்கள் முகத்துக்கு முன்னாடி சிரித்து பழகிறவங்க, அவங்க உள்ளுக்குள்ளே தான் அவ்வளோ கெட்ட புத்தியோடு உங்க கூட பழகிட்டு இருக்காங்க. இது தெரியாமல் நிறைய இடத்துல நீங்கள் உங்களோட நிலவரத்தை சொல்கிறது, உங்கள் உண்மை நிலை என்னன்னு சொல்கிறது, பிரச்சனைகளை சொல்கிறது, இதையெல்லாம் சொல்லியும் நீங்கள் பிரச்சனையிலேயே மாற்றுறதுக்கு காரணம் இதுதான். அவங்களாம் ஒரு சொல்யூஷன்லாம் கொடுக்க மாட்டாங்க. உங்களுக்கு எப்போ பிரச்சனை வரும், என்ன நடக்கும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் ஆர்வமாக இருக்கிறாங்க. அதுக்கு தான் பேசுறது, இனிச்சு இனிச்சு பேசுவாங்க அவங்களாம். இதோட விளைவு நிறைய பாரத்தை தாங்கிட்டு இருக்கீங்க, நிறைய கஷ்டம், அவமானங்கள், உங்கள் பேரெல்லாம் கெடுத்து வச்சுருப்பாங்க. நீங்கள் அதை செஞ்சே இருக்க மாட்டீங்க, அதை நீங்கள் தான் செஞ்சீங்கன்னு ஊர் முழுக்க சொல்லி வச்சுருப்பாங்க. இதனால் உறவுகளுக்குள்ளேயும் உங்களுக்குள்ளேயும் நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், குடும்பத்துலேயும் பிரச்சனை. இதையெல்லாம் சரி பண்ணி ஆகணும்னா நீங்கள் முதல்ல நீங்கள் யாருன்னு புரிஞ்சுக்கணும். எல்லாரையும் நம்புறதை நிறுத்துங்க. நீங்கள் உணர்ந்தால், உங்களை நீங்கள் உணர்ந்தால் மட்டும்தான் எது செய்தாலும் சரியாக இருக்கும். இப்படிப்பட்ட கடகராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குது, கிரக நிலவரங்கள் என்னென்ன பலனை தருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. கடகராசிக்காரர்களுடைய ராசிநாதன் சந்திரன்க. சந்திரன் பகவான் தான் உங்களுக்கு. அதனால தான் ஒரு மாதிரி குழப்பத்துலேயும் இருப்பீங்க, தெளிவாகவும் இருப்பீங்க. உங்களை மாதிரி ஒரு தெளிவான ஆட்களையும் உலகத்தில் பார்க்க முடியாது, குழப்பவாளி ஆளையும் உலகத்தில் பார்க்க முடியாது. நீங்களே உங்களை குழப்பிக்கிங்க, நீங்களே உங்களை தெளிவாக்கிக்குவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு கெப்பாசிட்டியும் இருக்கும். இது சந்திர பகவான் உங்கள் ராசிநாதன்றதுனால இதெல்லாம் இயற்கையாக நடக்கக்கூடிய சூழ்நிலை தான். இதனால் உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் எதுவும் வராது. இருந்தாலும் இப்படித்தான் ஒரு அமைப்பு. இப்போ சந்திர பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. சந்திரன் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார்.
உங்களுக்கு மனசில் இருந்த பாரத்தெல்லாம் குறைக்க போகிறார். இவ்வளோ நாளாக ரொம்ப பாரமாக இருந்திருக்கும். சுற்றி இருந்தவங்க அத்தனை பேரும் ஓவர் பிரச்சனை கொடுத்துருப்பாங்க. அதுவும் இந்த சொந்தக்காரங்கன்னு இருக்கிறாங்க பாருங்கள், அவங்கெல்லாம் உங்களை வச்சு வச்சு செஞ்சுருப்பாங்க. போகக்கூடாத இடம்லாம் போயிருப்பீங்க. Police station, court, case, panchayat எவ்வளோ தூரம் அனுபவிச்சுட்டு வந்திருப்பீங்க. கடகராசிக்காரர்களுக்கு பெரும்பாலானோர் இதை சந்திச்சு தான் வந்து ஆகணும். அந்த சூழ்நிலையில தான் இருந்திருப்பீங்க. நீங்கள் ஒரு நல்லது தான் செய்ய போயிருப்பீங்க, அது வேறு விதமாக திருப்பி அதனோட பலன் எல்லாருக்கும் முன்னாடி பதில் சொல்கிற மாதிரியே இருந்திருக்கும். இதெல்லாம் சந்தித்து சகிச்சு வந்திருக்கிறீங்க. இனி அப்படியெல்லாம் இல்லாமல் ஓரளவுக்கு மாற்றமாக இருக்குங்க. அதனால் உங்களுக்கு சந்திர பகவானால் நிறைய முன்னேற்றம் தான். மனசு தெளிவு கிடைக்கும். மனசு ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது உடம்பும் ஆரோக்கியம் கிடைச்சிரும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. நிறைய நல்லதை செய்கிறார், நன்மையை தரார், பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். விரயம் இல்லாத பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். இவ்வளோ நாளாக விரயம், எக்கச்சக்க செலவு, கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுங்காட்டி அப்படியே போகும் பணம். இதெல்லாம் இனிமேல் தடுத்துருவார் குரு பகவான். விரயத்தை தடுத்துட்டு பொருளாதார வளர்றதுக்கு மேலும் உயர்வதற்கு அவர் அருள்பாலிக்கிறார். நிறைய நல்லது செய்ய போகிறார். தொழில் வளர்ச்சி ஏற்பட போகுது. தொழிலில் இது வரைக்கும் மந்த நிலைமையாக இருந்திருக்கும். இப்போ பொருளாதார வரவு, லாபம் ஏற்படும். இதெல்லாம் நடக்கும் பொழுது உங்களுக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் வரும், நிம்மதி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். இதெல்லாம் குரு பகவானால் கிடைக்குது. அதே போல் திருமணமாகாத கடகராசிக்காரர்களுக்கு திருமண பாக்கியமும் உண்டாகுதுங்க. அது எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு திருமணம் இப்போ நிச்சயமாயிடும். கவலையாக பட தேவையில்ல. நிறைய பேர் திருமணம் ஆகலை, வயசாகிட்டே இருக்குது, எனக்கானது இன்னும் கிடைக்கல அப்படின்னு புலம்பிகிட்டு இருப்பாங்க. இப்போ நிச்சயமாக உறுதியாக உங்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகுது, குழந்தை பாக்கியம் ஏற்படும். அதே போல் குடும்ப உறவுகளுக்குள்ளேயும் ஒற்றுமையை கொடுக்குறார் குரு பகவான். கணவன் மனைவிக்குள்ளேயே இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், ஈகோ எல்லாம் குறைய போகுது. இப்போ எதுவும் இனிமேல் இருக்காது, உடஞ்சிரும், அங்கே காணாமல் போயிடும். இவ்வளோ நாளாக அது தெரியாமல் நிறைய பிரச்சனையில் சிக்கிக்கிட்டு இருந்தீங்க. இப்போ தன்னால் சரியாயிடும். அன்பு ஒன்று தான் நம்ம வாழ்க்கைன்னு புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிருவீங்க. இதெல்லாம் சரியான அமைப்பில் குரு பகவான் கொடுக்குறார். நல்ல நண்பர்களை அனுப்புவார். ஏன்னா உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவங்க தான் நீங்கள். உறவுகளால் பாதிக்கப்பட்ட பிறகு ஓரளவுக்கு உங்களுக்கு உறவுகள் மேலே வெறுப்பு வந்திருக்கலாம். ஆனால் இருந்தாலும் இன்னும் உங்களுக்கு உறவு மேலே ஒரு ஆசையும் பாசமும் இருந்துகிட்டே தான் இருக்குது. குரு பகவான் நல்ல உறவுகளையும் நல்ல நண்பர்களையும் கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. ஓரளவுக்கு எல்லாரையுமே டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்கள். தூரம் வச்சு பழகுனீங்கன்னா காலத்துக்கும் நீடிக்கும், எந்த உறவாக இருந்தாலும். அதை முயற்சி பண்ணுங்கள், சரியாயிடும். அடுத்தது செவ்வாய் உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது இந்த காலகட்டத்தில். இப்போ கொஞ்சம் பார்த்துக்கோங்க, உடம்பை பார்த்துக்கோங்க. ரத்தம்லாம் சரியாக இருக்காது. பெண்களாக இருந்தால் இது ரொம்ப முக்கியம். கடகராசி பெண்களுக்கு இது ரொம்ப முக்கியங்க. ரத்தம்லாம் சரியாக இருக்கா, கரெக்டாக சாப்பிட்றோமா, நேர நேரத்துக்கு சாப்பிட்றோமான்னு பாருங்கள். பிபி குறையிற மாதிரி இருக்கும், திடீர்னு பார்த்தா ஏறுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ரத்தம் இல்லாமல் மயக்கம் வர்றது, அங்கங்கே ஒரு மாதிரி நடுக்கம் ஏற்படுறது, இதெல்லாம் இருக்கும். பார்த்துக்கோங்க, ஜாக்கிரதையாக இருங்க. அதே போல் ரத்த உறவுகளால் ஏதாவது பிரச்சனை வரா மாதிரி இருந்தால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியன் நல்ல இடத்துல இருக்காருங்க. சூரிய பகவான் நல்ல இடத்துல இருக்கார், நல்ல பலன்களை கொடுத்துட்ருப்பார். இனிமே உங்களுக்கு பேர் புகழ் உண்டாகுங்க. இதுவரைக்கும் எந்த வேலை செய்தும் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. எதுவுமே நம்ம செய்கிறோம், ஆனால் நம்மளை எதுவுமே பாராட்ட மாட்டுறாங்களே அப்படின்ட்டு. இப்போ அதற்கான பாராட்டுதல், பேர் புகழ், நீங்கள் தான் அதை செஞ்சீங்கன்னு உங்களுக்கானது எல்லாமே கிடைக்குங்க. அதனால் சூரிய பகவான் இப்போ உங்களுக்கு அந்த அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். குலதெய்வம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண வைக்கிறார். சூரிய பகவானால் குலதெய்வ சப்போர்ட் கிடைக்கும். பித்ரு தோஷம் நீங்கிடும், பித்ரு தோஷமே இருக்காது. இதெல்லாம் வந்து சூரியன் நமக்கு நல்ல இடத்துல இருந்தால் நிறைய மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல் அரசாங்க உதவி ஏதாவது வேணும், இது வரைக்கும் கிடைக்கல அப்படின்னு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு இப்போ அது கிடைக்கும். அரசாங்க உதவி நிச்சயமாக கிடைக்கும். சூரிய பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கும் பொழுது நீங்கள் எல்லாத்தையும் முயற்சி பண்ணுங்கள். முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்குங்க, வெற்றி அடைஞ்சிடலாம், கவலைப்படாதீங்க. அதே போல் தலைமை பண்பு வகிக்கக்கூடியவர்களாக வருவீங்க. ஏதாவது ஒரு வேலைக்கு போகிறீங்கன்னா சாதாரணமாக தான் போவீங்க, அப்புறம் பார்த்தா ஒரு பெரிய போஸ்டிங்கில் இருப்பீங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு சூரியனால் கிடைக்கக்கூடிய ஒன்று தான். நிறைய மாற்றத்தை சூரிய பகவான் உங்களுக்கு கொடுக்குறார். எல்லா தெய்வங்களும் உங்களுக்கு அருள் புரியுதுங்க. சூரிய பகவான் நல்லா இருந்தாலே தெய்வத்தின் அருட்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் நீங்கள் சிவன் வழிபாடு சிறப்பான வழிபாடுங்க. சிவனை மட்டும் நீங்கள் கெட்டியமாக பிடிச்சிட்டு வழிபாடு பண்ணிக்கிட்டே இருங்க. நாளடைவில் உங்களோட மாற்றம் பெரிய மாற்றமாக இருக்கும். அதே போல் முருகன் வழிபாடு, இது ரெண்டுமே உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்காதுன்னு நீங்கள் நினச்சது கூட நடக்கிறதுக்கான காலகட்டத்தில் வந்துட்டீங்க. பயன்படுத்திக்கோங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான காலகட்டமாக இருக்குது. அதாவது குரு நல்லா இருக்குது, சூரியன் நல்லா இருக்குது, சனி பகவானும் நல்லா இருக்கார். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு எல்லாமே நல்ல பலனாக தாங்க கிடச்சிட்ருக்கு. பெரிய ராசிகள் எல்லாமே உங்களுக்கு, பெரிய கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுத்துட்ருக்கு. இதனால் உங்களுக்கு நிறைய மாற்றம் ஏற்படுது. சூரியன் பக்கபலமாக இருக்கார். இந்த காலகட்டம் சிறப்பான காலகட்டம். யாரெல்லாம் நல்லா இருக்கணும், இனி வருங்காலம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும்னா சூரியன் சிறப்பாக இருக்கும், குருவும் சிறப்பாக இருக்கும். அதை மாதிரியான காலகட்டத்தில் நீங்கள் இருக்கிறீங்க, இப்போ நல்லா இருப்பீங்க. சுக்கிரன் உங்களுக்கு நல்ல பலத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. சுக்கிரன் பொருளாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். பொருளாதார வரவு வருது, செலவு இல்லாத பொருளாதார வரவை அவர் வந்து உங்களுக்கு கொடுக்குறாரு. நிறைய முன்னேற்றமாக இருக்கும், கவலைப்படாதீங்க. நல்ல வாழ்க்கைக்கான ஒரு அம்சமான அடிப்படையிலேருந்தே நீங்கள் வரக்கூடியவர்களாக இருப்பீங்க. இப்போ புதுசாக ஒரு வாழ்க்கை தொடங்குதுன்னே நினைக்கலாம். ஏன்னா அவ்வளோ தூரம் இழந்தாச்சு, அவ்வளோ தூரம் சந்திச்சிட்டிங்க, விரக்தி, ரொம்ப கஷ்டம், அதை எல்லாத்தையும் தாண்டி இப்போ உங்களுக்கு ஒரு வெற்றி.
இது உங்களுக்கு பெரிய மாற்றம் தாங்க. புதுசாக எல்லாமே அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். சந்தோஷத்தை கூட புதுசாக அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் நடக்கும், உறுதியாக நடக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல வந்திருக்காருங்க. நிறைய மாற்றத்தை தரப்போகிறார். எல்லாமே புண்ணியமாக இருக்க போகுது, பாக்கியமாக இருக்க போகுது. இது எல்லாம் தொட்டது துலங்கக்கூடிய காலத்தில் சனி பகவான் உங்களுக்கு வந்திருக்கார். இது நாள் வரைக்கும் பட்ட பாடுகள் அத்தனைக்கும் மாற்றத்தை சனி பகவான் ஏற்படுத்தி கொடுக்குறார். உடல் ரீதியாக இருந்த பிரச்சனைகள்லாம் தீரும். உடம்புல தேவையில்லாமல் அப்பப்போ திடீர் திடீர்னு ஏதாவது பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். அது மருத்துவ செலவு அது பாட்டு ஆயிட்டு இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் நிற்கும். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரியாயிடும். உடம்பு தேக ஆரோக்கியம் ஏற்படும், ஆயுள் தீர்க்கம் உண்டாகும், குடும்ப உறவுகளுக்குள்ள ஒரு ஒற்றுமை வரும். எப்போ பாரு சண்டை சச்சரவுன்னே இருந்து ஒரு மாதிரி ரொம்ப விரக்தியாகவும் மன அழுத்தத்துலேயும் இருந்தவங்க கூட இப்போ நல்லா இருப்பீங்க. அந்த காலகட்டம் வந்துருச்சு. செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. இனிமேல் வரவு தான். யாரெல்லாம் தரணுமோ அவங்களாம் தந்துடுவாங்க, உங்களை தேடி வந்துடும். நீங்கள் செய்த புண்ணியங்கள் அத்தனையும் பாக்கியமாக தான் உங்களுக்கு வருதுங்க. நீங்கள் செய்த நல்லது எல்லாமே சரியான அமைப்பில் சனி பகவான் உங்களுக்கு அள்ளி கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். கிள்ளி கொடுக்கலங்க, அள்ளி கொடுக்குறார். இதை வச்சு நீங்கள் பயன்படுத்தி வாழ்க்கையை முன்னேறத்துக்கு மட்டும் பாருங்கள், வேற ஒன்றும் தேவையில்லை. கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்ல பலனை கொடுத்துட்ருக்கு. இதை நீங்கள் எடுத்துகிட்டு போகிற விதத்தில் எடுத்துகிட்டு போனீங்கன்னா சூப்பராக இருக்கலாம். கிரகங்களால் இனி உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஓரளவுக்கு முக்கால்வாசி நல்ல பலனே கிடைச்சிச்சு. 90% நல்ல பலன் கிடைக்குது. இந்த 20% வந்து பெரிய கிரகங்கள் இல்லை, அது குறிப்பிட்ட நாட்கள் இருக்கக்கூடிய கிரகங்கள் தான். அதனால் உங்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படாது. நிறைய முன்னேற்றம் தான். வாழ்க்கை முன்னேறத்துக்கு உங்களுக்கு காலம் இப்போது பாதை போட்டு கொடுத்துருக்கு. தைரியமாக நடந்து போயிட்டே இருங்க. இனி உங்களுக்கு தைரியம்தான், வெற்றி தான். தலை நிமிர்ந்து நடப்பீங்க. எல்லா குணங்களுக்கும் சொந்தக்காரர்கள் நீங்கள், அனைத்து நல்ல குணங்களுக்கும் சொந்தக்காரர்கள். அப்படி இருக்கும்போது இனிமேல் கஷ்டப்பட விட மாட்டார் இறைவன். அதனால தான் எல்லா கிரகமும் உங்களுக்கு நல்ல இடத்துல அமைச்சு கொடுத்துருக்கார். அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு கேது உங்களுக்கு சரியான அமைப்பில் இல்லைங்க. ராகு கேது மட்டும் கொஞ்சம் சுமாரான பலன்களை கொடுக்குது. இதனால் என்னென்னா பொருளாதாரம் சரியாக இருக்காது. ஏதோ ஒரு 10 இடத்துல வர வேண்டியது 2 இடத்துல மட்டும்தான் வர மாதிரி இருக்கும். இது நாள் வரைக்கும் நல்லா கரெக்டாக தொழில் பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க. அவங்க 2 பேருக்குள்ளே இப்போ அண்டர்ஸ்டாண்ட் இல்லாமல் போகிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் ராகு பகவானால் நடக்கக்கூடியது. ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. இருந்தாலும் பார்ட்னர்ஷிப்பில் பண்ண வேலையெல்லாம் சரியில்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்த்துக்கோங்க, நிதானமாக இருங்க. அந்த பக்கம் சரியில்லைனாலும் நீங்கள் அதை சரியாக எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா சரியான அமைப்பு வந்துடும். கொஞ்ச காலத்தில் மாறிடும். அது வரைக்கும் கையாளுற விதமாக கையாளுங்க. எடுத்தங்கவுத்தன்னு எதுவும் பேசிடாதீங்க. அதுதான் இப்போ ரொம்ப முக்கியம்.
கேது பகவானால் பிரச்சனை வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. நிறைய தேவையில்லாத எதிரிகளை உருவாக்கி விட்டுருவார். அதனால் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏற்கனவே நிறைய எதிரி இருக்காங்கன்னா இருப்பாங்க தான். பொறாமை பிடிச்சவங்க உங்களை பார்த்து பொறாமை பிடிக்காம இருக்க முடியுமா? நீங்கள் அவ்வளோ நல்ல ஒழுக்கமானவர்கள் இல்லையா? எதை செய்தாலும் சரியாக செய்து வெற்றி அடைஞ்சவங்க. பொருளாதாரத்தில் ஒரு காலத்தில் ஓங்கி நின்னவங்க நீங்கள் தான். அதை பார்த்து பொறாமைப்பட்டு தான் இந்த இடத்துல வந்து நிற்கிறீங்க. இப்போ மறுபடியும் அதெல்லாம் வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. நிதானமாக இருங்க, அவசரப்பட்டுறாதீங்க, யார் பேச்சையும் கேட்காதீங்க. உங்களை மட்டும் நம்புங்க, உறுதியோடு இருங்க. காலம் மாறிடும். நீ வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சிறப்பான காலமாக தான் இருக்குது. ஏதோ ஒரு சில கிரகம் சரியில்லைனாலும் அதை சரி பண்ணிக்கிறதுக்கு உங்கள் கையால் முயற்சி பண்ணுங்கள். புத்தியை தெளிவாக வச்சுக்கோங்க, தெளிவாக சிந்திச்சு செயல்படுங்க, மாறிடும். இந்த காலகட்டத்தை மெதுவாக கடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நல்லதை நீங்கள் அனுபவிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இது உங்களுக்கான காலம். இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு துணையாக இருப்பார்.